வணக்கம். தமிழக அரசியல் பரபரப்பா போயிட்டு இருக்குது. ஸோ விஜய் விஜயினுடைய தவெகவை பார்த்து திமுக பயப்படுதா அப்படின்ற மாதிரியான ஒரு கொஸ்டின் மார்க்கை தான் வந்துட்டு சமீபத்திய நிகழ்வுகள் ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. ஸோ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அவருக்கு கூடக்கூடிய கூட்டங்கள் அப்படின்றது திமுக உட்பட எல்லா கட்சிகள்கிட்டையுமே வந்துட்டு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. ஏன்னா வந்துட்டு காசு பணம் கொடுக்காம விஜயை நோக்கி ரசிகர்கள் பட்டாளம் கூட்டம் கூட்டமா வர்றாங்க. ஸோ இந்த கூட்டம் வந்துட்டு ஓட்டா மாறுமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்விகளை எழுப்பியிருந்தாலும் காசே கொடுக்காம தானாக வந்து மக்கள் கூடுறாங்க அப்படின்றது உள்ளபடியே எல்லா கட்சிகளுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. ஸோ அதற்கு ஈக்குவலான ஒரு மாஸ் காட்டுறதுக்காகவே திமுக ஒவ்வொரு இடங்கள்லையுமே மாசான ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. சமீபத்துல கூட வந்துட்டு விருதுநகர்ல ஒரு பெரிய இளைஞரணி நிர்வாகிகளினுடைய மாநாடு ஒன்று நடத்தியிருந்தாங்க. ஸோ அந்த மாநாட்டினுடைய விஷுவல்ஸ்லாம் நம்ம பார்த்தோம்னா விஜய் வந்துட்டு அந்த ரேம்ப் வாக் வர்ற மாதிரியான விஷயங்களை ஸ்டாலின் செஞ்சிருந்தாரு. விஜய் செல்ஃபி வீடியோ எடுத்திருந்த மாதிரி உதயநிதி ஸ்டாலின் செஞ்சிருந்தாரு. ஸோ இவர்கள் கிட்ட கேட்கும் பொழுது, ஏங்க நாங்கள் போன எலெக்ஷன்ல இந்த மாதிரி தான் செஞ்சிருந்தோம் அப்படின்ற மாதிரி திமுக தரப்புல இருந்து சொல்லியிருந்தாலும் அவர்கள் செய்த விஷயங்கள் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ற மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு மீம் கிரியேட்டர் எல்லாருமே வந்துட்டு ட்ரால் பண்ணிட்டு இருந்தாங்க திமுகவினுடைய செயல்பாடுகளை. ஆனா வந்துட்டு திமுக மற்ற கட்சிகள் செய்யக்கூடிய விஷயங்களை தங்களுடைய கட்சிக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்களை எடுத்துக்கிட்டு செய்வாங்க. குறிப்பா தற்பொழுது வைப் வித் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் பல பிரபலங்களோட விளையாட்டு வீரர்கள்ல இருந்து பெரிய பெரிய சயின்டிஸ்ட் வரைக்கும் எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டு அவரை அவங்க பேட்டி எடுக்கிற மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் யார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிரதமர் மோடி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம்னா மோடி செய்யக்கூடிய பல விஷயங்களை இங்க முதல்வர் ஸ்டாலின் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி செல்ஃபி வீடியோ எடுக்கிறது, இப்ப இருக்கக்கூடிய யூத்துகளையும் கவரக்கூடிய வகையில இருக்கிற மாதிரி ரேம்ப் வாக் மாதிரியான விஷயங்களை செய்யறது, அதையும் திமுக செஞ்சு பார்த்துருக்கிறாங்க. விஜய் கிட்ட இருந்து இந்த விஷயங்களை எடுத்துருக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஸோ நம்ம வந்துட்டு ட்ரால் பண்றதை தாண்டி காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க தங்களை மாத்திக்கிறாங்க, அப்டேட் ஆகுறாங்க அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கணும். ஸோ இந்த நேரத்துல சென்னை கிரிக்கெட் மைதானத்துல விசிலுக்கு தடை, விசில் ஊதுவதற்கு தடைன்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஐபிஎல்ல Chennai Super Kings Chennai Super கிங்ஸுக்கு பெரிய விசில போடுன்ற மாதிரி தான் அவங்களுடைய டேக்லைனே இருக்குது. ஸோ அதுல அந்த விசில் அப்படின்றதுக்கு பதிலாக வேற டேக்லைன் வரப்போகுது அப்படின்ற செய்திகளும் இருக்குது. அதிகாரப்பூர்வமா சொல்லலைனாலும் அந்த டேக்லைனை நாங்க மாத்த போறோம் அப்படின்ற மாதிரி சிஎஸ்கே சொல்லியிருக்கிறாங்க. தூய்மை பணியாளர்கள் அவர்கள் கூட விசில் அடிக்க கூடாதுங்க அப்படின்ற செய்தியும் கூட வந்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு தூய்மை பணியாளர்களும் விசில் ஊதக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுக உத்தரவிட்டு இருக்கிறாங்க. ஸோ விஜயை பார்த்து தவெகவை பார்த்து திமுக பயப்படுறாங்களா அப்படின்ற செய்தி தான் இருக்குது. ஏன், என்ன காரணம் அப்படின்னா விஜய் பிரிக்கிறதுல பெரும்பாலான வாக்குகள், நம்ம பலமுறை சொல்லியிருந்த மாதிரி விஜய் பிரிக்கிறதுல பெரும்பாலான வாக்குகள் திமுகவினுடைய சிறுபான்மை மற்றும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த வாக்குகள் அப்படின்றதுனால திமுக திமுகவினுடைய தலைமை அதனுடைய கூட்டணி கட்சிகள் கொஞ்சம் ஜர்க்காய் தான் இருக்கிறாங்க இந்த விஷயத்துல. அதனாலதான் விசிலுக்கு பல இடங்கள்லையும் தடை விதித்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஒர்க் அவுட் ஆகுதா அல்லது திமுகவுக்கே பேக் ஃபயர் ஆகுதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உள்ளபடியே அவர்கள் தொடர்ந்து விசிலுக்கு தடை செய்யறதெல்லாம் பார்த்தோம்னா திமுக தவெகவை பார்த்து கொஞ்சம் பயப்படுறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த விஷயங்களினுடைய ஃபாலோ பை. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.